வணக்கம். தமிழன் செய்திகள். சென்னை புழுதிவாக்கத்தில் ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் பணியாற்றிய கட்சி நிர்வாகிகளுக்கு வட்டச் செயலாளர் குமாரசாமி தலைமையில் பரிசு பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை புழுதிவாக்கம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 186வது வார்டு வட்ட செயலாளர்கள் வக்கீல் குமாரசாமி தலைமையில் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்கள் சேர்க்கைக்கு உறுதுணையாக இருந்து சிறப்பாக பணியாற்றிய கட்சி நிர்வாகிகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி MLA S Aravind Ramesh, மண்டல குழு தலைவர் SV Ravichandran, JK Manikandan கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். சென்னை நன்மங்கலம் ஊராட்சி மன்றத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட நன்மங்கலம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி இரண்டாம் கட்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, பட்டா பெயர் மாற்றுதல், நீக்குதல், மின்சாரத்துறை மற்றும் 43 துறைகள் சார்ந்த மனுக்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவர் சுரேஷ் சார்பாக கர்ப்பிணி பெண்களுக்கு மருத்துவ பெட்டகமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புனித தோமையார் மலை ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா பாரதி ராஜன், துணைத் தலைவர் கார்த்திகேயன், வார்டு உறுப்பினர்கள் பாலாஜி, இந்துமதி, லோகநாதன், குரு மற்றும் கட்சி நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினார்கள். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சுவாமி தரிசனம் செய்தார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் டெல்லியிலிருந்து ஏர் இந்தியா விமானத்தில் ரேணிகுண்டா சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தார். அங்கு அவரை ஆந்திர மாநில நிதியமைச்சர் பையாவுலா கேசவ், கலெக்டர் வெங்கடேஸ்வரர் மற்றும் பாஜகவினர் வரவேற்றனர். பின்னர் அவர் ஏழுமலையானை தரிசனம் செய்ய சாலை வழியாக திருமலைக்கு புறப்பட்டு சென்றார். அங்கு தேவஸ்தான விருந்தினர் மாளிகையில் தங்கி நாளை ஏழுமலையானை வழிபாடு செய்ய உள்ளார். கோவை சிங்காநல்லூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் திடீர் சோதனையில் கணக்கில் வராத பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கோவை சிங்காநல்லூர் சார்பதிவாளர் அலுவலகம் வெள்ளலூர் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த அலுவலகத்தில் பத்திரப்பதிவு உட்பட பல்வேறு பணிகளுக்கு அதிக அளவில் லஞ்சம் வாங்குவதாக லஞ்சம் ஒழிப்புத்துறை போலீசாருக்கு ஏராளமான புகார்கள் சென்றது. இதைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் தலைமையில் காவல்துறையினர் இந்த திடீர் சோதனையில் ஈடுபட்ட போது சார்பதிவாளர் அறையில் இருந்த கணக்கில் வராத 1,75,000 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சின்னசேலம் ஒன்றியம் தெங்கியாநத்தம் கிராமத்தில் பொது உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் சின்னசேலம் ஒன்றியம் தெங்கியாநத்தம் கிராமத்தில் பொது உறுப்பினர்கள் கிளைக்கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நிர்வாகிகள் வழக்கறிஞர் ஐயாவு, அன்பழகன், திராவிடமணி ஆகியோர் முன்னிலையில் ஒன்றிய செயலாளர் அன்பு மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர் அன்பு மணிமாறன் தமிழ்நாடு முதல்வரின் ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட மக்களுக்கான சிறப்பு நலத்திட்டங்கள் குறித்து விளக்க உரை ஆற்றினார். தொடர்ந்து தெங்கியாநத்தம் கிராமத்தில் தளபதியாரின் ஆட்சியில் செய்து முடிக்கப்பட்ட பணிகள் விவரங்கள் குறித்து ஒன்றிய செயலாளர் அன்புமணிமாறன் புள்ளி விவரத்துடன் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து கிளை கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியில் பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நகராட்சி தலைவர் கோ சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் நகராட்சியில் பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நகராட்சி தலைவர் கோ சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மின் இணைப்பு, ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, காப்பீடு அட்டை கேட்டுக் கொடுத்த மனுக்கள் அதிகாரிகள் பெற்றுக்கொண்டு உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் 17வது வார்டு உறுப்பினர் பானு சத்தியமூர்த்தி, 7வது வார்டு வைசல்யா தேவி, ஹரிகிருஷ்ணன், வார்டு செயலாளர்கள் கந்தன், ஹரிகிருஷ்ணன் உட்பட பலர் உடனிருந்தனர். கூடலூரில் அரசு பேருந்தை ஆக்ரோஷமாக ஓடி வந்து தாக்கிய மக்னா யானையின் பரபரப்பான காட்சிகள் வெளியாகியுள்ளன. நீலகிரி மாவட்டம் கூடலூரிலிருந்து மூலக்காடு பகுதிக்கு அரசு பேருந்து ஒன்று இன்று காலை சென்று கொண்டிருந்தது. அப்போது சாலையோரத்தில் நின்றிருந்த மக்னா யானை ஒன்று திடீரென ஆக்ரோஷமாக ஓடி வந்து அரசு பேருந்தின் முன்பகுதியை தாக்கியது. இதில் அரசு பேருந்தின் முன் கண்ணாடி சேதமடைந்தது. இதனைத் தொடர்ந்து அரசு பேருந்து ஓட்டுநர் தொடர்ந்து ஒலியை எழுப்பியதால் மக்னா யானை அங்கிருந்து வனப்பகுதிக்குள் சென்றது. இந்நிலையில் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மக்களுக்கு அச்சுறுத்தலாக சுற்றி வரும் ஒற்றை காட்டு யானையை வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் பூங்கா சாலையில் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பூங்கா சாலையில் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 2025-26 வருடாந்திர ஊதிய உயர்வு கோரிக்கை மீது பேச்சுவார்த்தை நடத்தி விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற அடிப்படைகள் உயர்த்தி வழங்க வேண்டும் என கோஷமிட்டனர். தொடர்ந்து அகவிலைப்படி இல்லாமல் 12 மணி நேரம் வேலை பார்க்கும் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு தமிழக அரசு 2025ஆம் ஆண்டுக்கான 16% ஊதிய உயர்வில் 10% மட்டும் வழங்கிடும் 6% அபகரிப்பு செய்து நடவடிக்கை எடுத்துள்ளது. துணை போகாதே என கண்டன கோஷங்களை எழுப்பியுள்ளன.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கோவில் திருவிழாவின் போது ஏற்பட்ட தகராறில் ஒருவர் உயிரிழந்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் கோவில் மண்டலாபிஷேக நிறைவு விழாவின் கூட்டத்தில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் நேற்று இரவு ராதாகிருஷ்ணன், ராஜா, ரேகா ஆகிய மூவரும் பலத்த காயம் அடைந்துள்ளனர். இந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனை அடுத்து ராதாகிருஷ்ணன் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கலவை காவல்துறையினரை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். கபிஸ்தலத்தில் சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு பேரணிகள் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலத்தில் ஜேக் அண்ட் ஜில் மெட்ரிகுலேஷன் பள்ளி மற்றும் பாபநாசம் ரோட்டரி சங்கம் சார்பில் சைபர் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் முருகவேலு துவங்கி வைத்து பேரணியில் கலந்து கொண்டார். இந்த பேரணியில் கடன் வாங்க செல்போனில் கடன் செயலியை பதிவிறக்கம் செய்யாதீர்கள், பேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட பல்வேறு செயல்களிலிருந்து பரிசு விழுந்ததாக கூறி பணம் செலுத்த சொன்னாலோ, உறவினர்கள் போல உதவி கேட்டு பணம் அனுப்ப சொன்னாலோ யாரும் நம்ப வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கி கபிஸ்தலம் பாலக்கரையில் இருந்து புறப்பட்ட பேரணி பல்வேறு முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து பவுண்டு அருகே அமைந்துள்ள பள்ளியை வந்தடைந்தது. சென்னை நன்மங்கலம் தாகூர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தலைவர் துணைத் தலைவர் பதவியேற்பு விழா நடைபெற்றது. சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட நன்மங்கலம் ஊராட்சியில் அமைந்துள்ள தாகூர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவியேற்பு விழா விமர்சையாக பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் நிம்மிதாஸ் வரவேற்புரையாற்றி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பதவியேற்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பாபு ராஜேந்திரன், புனித மார்க் பள்ளி தலைவர் லதா, பிரின்ஸ் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு நல்ல பழக்கத்தையும் நல்ல படிப்பையும் நல்ல ஆற்றலையும் இந்த பள்ளியில் வழங்குகிறார்கள் என்றும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மாணவ மாணவிகள் இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுரை கூறினார். குளித்தலையில் மாதந்தோறும் சம்பளத்தினை தாமதமாக தருவதாக கூறி ஒப்பந்த ஏஜென்சியை கண்டித்து ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை நகராட்சியில் குப்பை கழிவுகள் சேகரிக்க RK company ஒப்பந்ததாரராக நியமிக்கப்பட்டு தினக்கூலி ஒப்பந்தம் அடிப்படையில் 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு குப்பைகள் சேகரிக்கும் பணிகள் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் அவர்களுக்கு மாதந்தோறும் சம்பளத்தினை ஒப்பந்த கம்பெனி தாமதமாக தருவதாக கூறப்படுகிறது. இதனிடையே ஒப்பந்த கம்பெனி சம்பளத்தினை உரிய தேதியில் வழங்காமல் தாமதமாக வழங்குவதால் ரூபாய் 50 சம்பளம் உயர்த்தி வழங்காமல் இருப்பதை கண்டித்தும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் இன்று வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவை ஒப்பணக்கார வீதி மற்றும் கிராஸ்கட் பகுதிகளில் உள்ள போத்தீஸ் துணிக்கடைகள் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். கோவையில் உள்ள 2 போத்தீஸ் துணிக்கடைகளிலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் காலை 8 மணி முதல் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் காலை நேரத்தில் நடத்தப்படும் இந்த வருமான வரித்துறை சோதனை காரணமாக அப்பகுதிகளில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. கோவையில் விக்சித் பாரத் திட்டத்தில் கல்விசார் தலைமை குறித்த மாநாடு அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தில் நடைபெற்றது. கோவை அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தில் 2 நாட்கள் நடைபெற உள்ள மாநாட்டின் துவக்க விழா நடைபெற்றது. அனைத்திந்திய பல்கலைக்கழகங்களின் கூட்டமைப்போடு இணைந்து நடைபெற்ற இதில் புதிதாக நியமிக்கப்பட்ட துணைவேந்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். விக்சித் பாரத் மற்றும் அதற்கு மேலான மாற்றம் வழங்கும் உந்து சக்தி என கல்விசார் தலைமை குறித்து நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தின் துணைவேந்தர் முனைவர் பாரதி ஹரிசங்கர் அனைவரையும் வரவேற்று பேசினார். அப்போது பேசிய அவர், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு மூலம் பெண்களை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி தொலைநோக்கு பார்வையோடு ஒரு சிறிய கல்லூரியாக துவங்கப்பட்ட அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் உயர்கல்வி நிறுவனம் இப்போது ஒரு பெரிய நிகர்நிலை பல்கலைக்கழகமாக பரிணமித்து தொலைநோக்கு பார்வையுடன் தொடர்ந்து முன்னேறி வருவதாக தெரிவித்தார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இசையமைப்பாளர் அனிருத் ஆகியோர் சாமி தரிசனம் செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இசையமைப்பாளர் அனிருத் ஆகியோர் சாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் சாமி தரிசனத்துக்கு பிறகு தேவஸ்தான கூடுதல் EO Venkaiah Chowdhury Ranganathar மண்டபத்தில் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் வேத ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். இதனை அடுத்து கோவிலுக்கு வெளியே அனிருத்துடன் இசை ரசிகர்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே ஆட்சியர் அலுவலகம் முன்பு குடும்பத்துடன் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மானாமதுரை அருகே உள்ள மாங்குளம் ஊராட்சி மூங்கில் ஊரணி கிராமத்தில் ஆனந்தவள்ளி என்பவர் கணவனை இழந்து வயதான தாய் மற்றும் மகனுடன் வசித்து வருகிறார். இவர்களுக்கு சொந்தமான வீடு மற்றும் கடைகளுக்கு இவர் பெயரில் மின் இணைப்பு வழங்கப்பட்டு மின் கட்டணம் செலுத்தி வந்த நிலையில் இந்த சொத்து தொடர்பாக ஆனந்தவள்ளி மற்றும் மற்றொருவருக்கும் வழக்கு நிலுவையில் இருந்து வரும் நிலையில் வழக்கு நடப்பதாக அனைத்து துறை அலுவலகங்களுக்கும் தகவல் அளித்த பிறகும் மானாமதுரையின் மின் பொறியாளர் அலுவலக அதிகாரிகள் துணையுடன் மின் இணைப்பை பெயர் மாற்றம் செய்து கொடுத்துள்ளனர். இதுகுறித்து மானாமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மின் பொறியாளர் அலுவலகத்தில் பெயர் மாற்றம் செய்ததை ரத்து செய்ய மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காததால் இன்று குடும்பத்துடன் நீதி வேண்டும் என்ற பதாகையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியம் படுநெல்லி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியம் படுநெல்லி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் தொடங்கி வைத்து குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்றிதழ், சொத்து வரி சான்றிதழ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் ஒன்றிய குழு தலைவர் தேவேந்திரன், மாவட்ட கவுன்சிலர் ராஜலட்சுமி குஜராத், ஒன்றிய செயலாளர் படுநெல்லி பாபு, ஒன்றிய கவுன்சிலர்கள் சுனிதா பாபு, லோகுதாஸ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஆறுமுகம், சரிதா, பாக்கியராஜ், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் அருள்முருகன் ஆகியோர் உடனிருந்தனர். மதுரை நாகமலை புதுக்கோட்டை அருகே 4 வழி சாலைகள் அருகில் உள்ள KMR சர்வதேச பள்ளியில் விதைப்பந்துகள் தயாரிப்பு செய்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. மதுரை நாகமலை புதுக்கோட்டை அருகே 4 வழி சாலையில் அருகில் உள்ள KMR சர்வதேச பள்ளியில் விதைப்பந்துகள் தயாரிப்பு செய்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் டாக்டர் கிருஷ்ணவேணி தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்ற இந்த பாராட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மூத்த பதிவு மேலாளர் மற்றும் இணை ஆசிரியர் கோவை ஜெகநாதன் பங்கேற்று பள்ளி மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து 2.5 லட்சம் விதைப்பந்துகள் மற்றும் 5000 வளர்ப்பு பைகளை தயாரித்து செய்து உலக சாதனை செய்தமைக்கு பாராட்டு சான்றிதழ்கள், பதக்கங்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். சேது பொறியியல் கல்லூரியில் வர்த்தக கண்காட்சி கலைப்போட்டிகள், தொழில்நுட்ப போட்டிகள் முதல் கட்ட தேர்வு நடைபெற்றது. மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் நிர்வாகம் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு வர்த்தக கண்காட்சி நடத்தப்பட்டது. இக்கண்காட்சியை கல்லூரி நிறுவனர் மற்றும் தலைவர் முகமது ஜலீல் துவங்கி வைத்தார். இதில் கல்லூரி நிர்வாக அதிகாரிகள் சீனு முகைதீன், சீனு முகமது அலியார், நிலோ ஃபாத்திமா, நாசியா ஃபாத்திமா முன்னிலை வகித்தனர். மேலும் இக்கண்காட்சி மாணவ மாணவிகளை சுயதொழில் முனைவர்களாக ஊக்குவிக்கும் வகையில் நடத்தப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் தாங்கள் செய்த புதிய உணவு வகைகள், புதிய தொழில்நுட்பத்தின் உத்திகள், ஆடைகள், அலங்கார பொருட்கள் இடம்பெற்றன. தர்மபுரி மாவட்டம் வருவான் வடிவேலன் கல்லூரிகள் கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கும் முகாம் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் வருவான் வடிவேலன் கல்லூரியில் கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கும் முகாம் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தலைமையில் நடந்தது. இம்முகாமில் Bharat State Bank, Canara Bank, Indian Bank, Indian Overseas Bank, Union Bank, Bank of Baroda, HDFC Bank உள்ளிட்ட வங்கிகள் கலந்து கொண்டன. மேலும் இம்முகாமில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் கலந்து கொண்டு 40 மாணவிகளுக்கு ரூபாய் 3.90 கோடி கல்வி கடன்களை வழங்கி பேசும்போது, கல்வி கடனுதவி பொருளாதாரத்தில் பின்தங்கிய பல மாணவர்கள் தங்கள் கனவு படிப்பை தொடர நல்வாய்ப்பாக அமைந்தது என கூறினார். அதிக கடனுள்ள பாடப்பிரிவுகளான மருத்துவம், பொறியியல், வெளிநாட்டு கல்வி போன்றவை படிக்க விருப்பம் கொள்ளும் மாணவர்களுக்கு கல்வி கடன் மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். இதன் முக்கியத்துவம் கருதி தமிழக அரசு தர்மபுரி மாவட்டத்திற்கு 1500 மாணவர்களுக்கு 40 கோடி கடன் உதவி வழங்க இலக்கு நிர்ணயித்துள்ளது. இதோடு நிற்காமல் 3000 மாணவர்களுக்கு கல்வி கடன்கள் வழங்க கேட்டுக்கொண்டார். ஆனைமலை அடுத்த கோட்டூரில் பாரதிய ஜனதா கட்சி போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை அருகே உள்ள கோட்டூர் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி கோட்டூர் மண்டல் சார்பாக தெருமுனைகளில் போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த போஸ்டரில் நிதி இருந்தால் நீதி மறுக்கப்படுகிறது, கோட்டூர் பேரூராட்சிகள் நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன் என்றும், மேலும் நடவடிக்கை எடுக்காத லஞ்சம் மற்றும் ஊழல் பேரூராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும் ஒட்டப்பட்ட போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரத்தூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ஒரத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை ஒரத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் வீட்டு வரி, மின் குறைபாடுகள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, ஆதார் கார்டு, வருமான வரி சான்று உள்ளிட்ட பல்வேறு மனுக்களை அதிகாரிகளிடம் பொதுமக்கள் பெற்று பரிசீலித்தனர். இதில் குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் முகாமை பார்வையிட்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் வரதராஜன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மணிகண்டன் உட்பட பல அதிகாரிகள் உடனிருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே மின் பகிர்மானம் அமைப்பதற்கு வனத்துறையினர் தடையாக இருப்பதாக தமிழக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே உள்ள சுண்டிப்பட்டி கிராமத்தில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயிகளுக்கு ஆழ்துளை கிணறு மூலமாக விவசாயம் செய்ய மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த மின் பகிர்மானத்தில் 100க்கும் மேற்பட்ட இணைப்புகள் வழங்கப்பட்டு இருப்பதால் மின் பற்றாக்குறை ஏற்பட்டு விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் சம்பந்தப்பட்ட மின் வாரியத்துறைக்கு கோரிக்கை விடுப்பதை தொடர்ந்து சுண்டிப்பட்டி கிராமத்தில் புதிய மின் பகிர்மானம் அமைக்க ஏற்பாடுகள் செய்து மின் கம்பம் அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த இடம் வனத்துறையினருக்கு சொந்தமான இடமாக இருப்பதால் ஓசூர் வனக்கோட்டத்தை சேர்ந்த ராமமூர்த்தி, சக்திவேல் ஆகிய இருவர் வனத்துறையினருக்கு தடையாக இருப்பதால் விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே ஓசூர் வனக்கோட்ட அலுவலகம் முன்பாக அரசின் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக விவசாயிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் நேற்று முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவையில் உள்ள இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் போராட்டம் மேற்கொண்ட நிலையில் இரண்டாவது நாளான இன்று தமிழகம் முழுவதும் உள்ள ஆராய்ச்சி நிலையங்கள் மற்றும் கல்லூரிகளை சார்ந்த 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், துணைவேந்தர்கள் அலுவலக வளாகம் முன்பு அமர்ந்து அமைதியான வழியில் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் கருப்பு பேட்ச் அணிந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்துக்குட்பட்ட மெய்யூர் ஊராட்சிகள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசன் தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்துக்குட்பட்ட மெய்யூர் ஊராட்சிகள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர், ஒன்றிய கழக செயலாளர் சத்யசாய் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமினை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், மருத்துவ பெட்டகம் உள்ளிட்டவைகள் உதவிகள் வழங்கப்பட்டன. கோவை GRG modern scholars சர்வதேச பள்ளியின் சார்பில் சர்வதேச தொண்டு தினம் கோவை மாநகராட்சி கோவில்மேடு பள்ளி வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவை GRG modern scholars சர்வதேச பள்ளியின் சார்பில் சர்வதேச தொண்டு தினம் கோவை மாநகராட்சி கோவில்மேடு பள்ளி வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளி நூலகத்திற்கு பள்ளி குழந்தைகள் படித்து பயனுறும் வகையில் மிகச்சிறந்த புத்தகங்களை GRG நிறுவனத்தின் தாளாளர் doctor Nandini Rangasamy, GRG modern scholars சர்வதேச பள்ளியின் முதல்வர் உமா வழங்க பள்ளியின் தலைமை ஆசிரியர் வேணுகா மெய்யப்பன் பெற்றுக் கொண்டார். இதில் GRG modern scholars சர்வதேச பள்ளியின் மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் பங்கு பெற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வயதான நோயாளி ஒருவரை அவரது மகன் இழுத்து செல்லும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிக்கு வீல் சேர் வழங்கப்படவில்லை என கூறி வீடியோ ஒன்று வெளியானது. அதில் 85 வயதான நோயாளி ஒருவரை அவரது மகன் இழுத்து செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. இது சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கோவை அரசு மருத்துவமனையில் சக்கர நாற்காலி இல்லாமல் நோயாளியை தோளில் தூக்கி சென்று ஆட்டோவில் ஏற்றிய விவகாரம் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை எனவும் உண்மைக்கு புறம்பானது என்றும் மருத்துவமனை நிர்வாகம் மறுத்து அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தின் CCTV காட்சிகள் தற்பொழுது வெளியாகி உண்மை சம்பவத்தை வெளிப்படுத்தியுள்ளது. திருப்பூர் பாரதிய ஜனதா கட்சி நெருப்பெரிச்சல் மண்டலம் உதயகுமார் தலைமையில் புழுவப்பட்டி பஸ் ஸ்டாப் பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. திருப்பூர் பாரதிய ஜனதா கட்சி நெருப்பெரிச்சல் மண்டலம் உதயகுமார் தலைமையில் புழுவப்பட்டி பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையத்தில் உள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் ராம்குமார் மற்றும் முன்னாள் மண்டல தலைவர் சுரேஷ்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை மண்டல அளவில் நடத்துவது பற்றி சிறப்புரை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர்கள் கார்த்திகேயன், தினேஷ்குமார், மண்டல பொருளாளர் சரவணன், சிறுபான்மை அணி மாவட்ட தலைவர் ராபர்ட், சமூக ஊடக பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் மாதவன், ஊராட்சி மேம்பாட்டு பிரிவு மாவட்ட செயலாளர் முருகபாண்டியன், சிறுபான்மை அணி மாவட்ட செயலாளர் சபி, மண்டல் துணைத் தலைவர் மீனாட்சி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் கோவையை சேர்ந்த யுகன் ஆதித்யா என்கிற சிறுவன் 24 நிமிடத்தில் 195 ரூபிக்ஸ் கியூப் மூலம் 195 உலக நாடுகளின் தேசிய கொடிகள் செய்து புதிய உலக சாதனை படைத்துள்ளார். இந்த உலக சாதனைக்கு ஸ்மார்ட் யுகம் ஆக்டிவிட்டி அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளந்தேன்றால் மற்றும் இலக்கிய ஆகியோர் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னையை சேர்ந்த பிரபல யூடியூபர் டாக்டர் அல்பிரட் ஜோஸ் மற்றும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் மற்றும் BSS production நிறுவனர் பிரதீப் சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவில் உண்டியலில் திருடியவரை தேவஸ்தான விஜிலன்ஸ் அதிகாரிகள் CCTV காட்சிகள் அடிப்படையில் உடனடியாக கைது செய்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வகுல மாதா சன்னதி அருகே உள்ள தங்க கிணற்றின் அருகே உண்டியல் உள்ளது. இந்த உண்டியலில் பணம் செலுத்துவது போன்று ஒருவர் அதிலிருந்து பணத்தை திருடியுள்ளார். இதனை CCTV camera கட்டுப்பாட்டு அறையில் இருந்து கவனித்த அதிகாரிகள் உடனடியாக தேவஸ்தான விஜிலன்ஸ் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இதில் உடனடியாக அவரை பிடித்த பாதுகாப்பு படையினர் அவரிடமிருந்து உண்டியலில் இருந்து பக்தர் செலுத்திய 4000 பணத்தை பறிமுதல் செய்து பின்னர் அவரை போலீசில் ஒப்படைத்தனர். சென்னை அம்பத்தூர் விநாயகபுரத்தில் ஹீல்ஹென் ஹெல் ஹோமியோபதி மற்றும் அக்குபஞ்சர் கிளினிக் திறப்பு விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. சென்னை அம்பத்தூர் விநாயகபுரத்தில் ஹீல்ஹென் ஹெல் ஹோமியோபதி மற்றும் அக்குபஞ்சர் கிளினிக் திறப்பு விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனை ஹைவே கொரியர் மேலாளர் ஹீல்ஹென் ஹெல் கிளினிக் நிறுவனர் மருத்துவர் சகானா பர்வன் BHMS அவர்களின் தந்தையுமான திரு சிராஜின் மற்றும் தாயார் திருமதி ரஜியர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சாந்தம் ஹோமியோபதி மருத்துவமனை இயக்குனர் மருத்துவர் GU Vendhan MD, தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் சிண்டாரோஸ் MD, மருத்துவ அதிகாரி மருத்துவர் ராதிகா BHMS ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சென்னை நகரில் இந்தியாவின் முன்னணி சிறுவயது கல்வி நிறுவனமான Footprints day care and pre school தனது முதலாவது நிறுவனம் நிர்வகிக்கும் மையத்தை திறந்துள்ளது. சென்னை நகரில் இந்தியாவின் முன்னணி சிறுவயது கல்வி நிறுவனமான Footprints day care and pre school தனது முதலாவது நிறுவனம் நிர்வகிக்கும் மையத்தை திறந்துள்ளது. இந்த திறப்பு விழாவில் சுமார் 80 குடும்பங்கள் கலந்து கொண்டு மாயாஜால கலை நிகழ்ச்சி, DI கலை, ஓரிகாமி மற்றும் தாவரம் நடவு போன்ற பிரமிக்க வைக்கும் செயல்பாடுகளில் பங்கேற்றனர். இதில் பெற்றோர் மையத்தை சுற்றி பார்த்து ஆசிரியர்களை சந்தித்து தற்போதைய பெற்றோர் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஃபுட்பிரிண்ட்ஸ் பாடத்திட்டத்தை பற்றிய விளக்கங்களை பெற்றனர்.
தென்காசி மாவட்டம் பல்நோக்கு விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் பல்நோக்கு விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக அரசு ஊழியர்களுக்கான கேரம் விளையாட்டுப் போட்டி மற்றும் பொதுமக்களுக்கான சிலம்பம் விளையாட்டுப் போட்டியானது நடைபெற்றது. இந்த போட்டியை மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ராஜேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் குமாராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட புளியங்குடி ஊராட்சிகள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் குமாராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட புளியங்குடி ஊராட்சிகள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் கீழதங்குடி, வெள்ளூர், அரசூர், சி அரசூர், புளியங்குடி உள்ளிட்ட ஊராட்சிகளில் உள்ள பொதுமக்கள் இம்முகாமில் பங்கேற்றனர். இதில் ஏராளமான பெண்கள் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான விண்ணப்ப படிவங்களை பதிவு செய்தனர். முகாமில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் பங்கு பெற்று குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் இப்ராஹிம், வட்டாட்சியர் பிரகாஷ் மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர் சோழன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குன்னூர் பஸ் நிலையத்திலிருந்து உழவர் சந்தை செல்லும் சாலை வரை சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. குன்னூர் பஸ் நிலையத்திலிருந்து உழவர் சந்தை செல்லும் சாலை வரை சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இந்நிலையில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சாலையை விரிவுபடுத்தி போக்குவரத்து நிறுத்தி இல்லாமல் வாகனங்கள் சென்று வரும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் தரமான சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி நடந்து வருகிறது. எனவே இவ்வழித்தடத்தில் இயக்கப்படும் அனைத்து வாகனங்களும் ஒரு வாரத்திற்கு மற்றும் மாற்றுப்பாதையில் சென்று இந்த பணிக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என நகராட்சி சார்பிலும் வார்டு உறுப்பினர் சார்பிலும் பொதுமக்களுக்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேனியில் ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக ஒருநாள் வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனியில் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் 2025-26 ஆண்டிற்கான ஊதிய உயர்வு குறித்த பேச்சுவார்த்தை நடத்தி விலைவாசி உயர்வுக்கு ஏற்றவாறு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒருநாள் வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேனி பங்களாமேடு பகுதியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை முழக்கமிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் 92 தனியார் முதலீட்டாளர்களிடம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர், தளி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடைபெற்ற உள்ள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனி விமானம் மூலம் வருகை தந்தார்.
அவருக்கு திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து ஓசூர் தளிசாலையில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு தனியார் முதலீட்டாளர்களுடன் உரையாடினார். இந்நிகழ்ச்சியில் தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, தமிழக தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா, மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், சட்டமன்ற உறுப்பினர்கள் மதியழகன், பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டத்தில் மேயரின் வார்டுக்குரிய சில பெண்கள் அமைச்சர் துரைமுருகனை முற்றுகையிட்டனர். வேலூர் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் இன்று மாநகராட்சி சார்பில் மேயர் சுஜாதா ஆனந்தகுமாரின் 31வது வார்டு மற்றும் சென்பாக்கம் 16வது வார்டுக்காக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை அடுத்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் இம்முகாமினை பார்வையிட்டு முகாமில் பெறப்பட்ட மனுவில் உடனடி தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு உரிய அனுமதிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் VR Subbulakshmi தலைமையில் நலத்திட்டங்களை அமைச்சர் துரைமுருகன் வழங்கினார். அப்போது மேயரின் வார்டுக்குரிய சில பெண்கள் அமைச்சர் துரைமுருகனை முற்றுகையிட்டு தாங்கள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக வசிக்கும் பகுதிகள் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என கோரிக்கை விடுத்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நகராட்சிக்கு சொந்தமான வணிக நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நகராட்சிக்கு சொந்தமான சுமார் 900 இருக்கும் மேற்பட்ட வணிக நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இங்கு செயல்பட்டு வரும் கடைகளை புதுப்பித்து தற்போதைய காலத்திற்கு ஏற்ப கட்டித்தருமாறு இன்று குன்னூர் நகராட்சி அதிகாரிகளால் 12 கடைகளுக்கு தகவல் கடிதத்தை வழங்கும் பணி தொடங்கப்பட்டது. குன்னூரில் செயல்பட்டு வரும் நகை கடைகளை ஒரு வாரத்திற்குள் காலி செய்து அவர்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ள கடைகளுக்கு செல்லுமாறு 7 எச்சரிக்கை கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.